ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். இந்த இமேஜை பாருங்கள். உலகம் சுருங்கிருச்சா இல்லை மக்களோட மனசு சுருங்கிருச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. உலகம் சுருங்கிருச்சா இல்லை மக்களோட மனசு சுருங்கிருச்சா அப்படின்னு. இன்றைக்கி கருத்து என்னென்னா, இப்போ எல்லா ஊர்லேயும் திருவிழா நடந்துகிட்ருக்குங்க. எல்லா ஊர்லேயும் திருவிழா நடந்துகிட்ருக்கோம். எல்லோரும் அவங்கவுங்க சொந்தக்காரங்களை கூப்பிடுவோம். ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி போகலாங்க. நம்ம தாத்தா பாட்டி அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வருமானம் தான் இருக்கும். ஆனால் அந்த திருவிழா அப்படின்னீங்கன்னா நம்ம வீட்டில் குறைஞ்சது ஒரு 20-30 பேர் இருப்பாங்கங்க. அவங்க எப்படி மேனேஜ் பண்ணாங்க, எப்படி அந்த திருவிழாவை செலிப்ரேட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊரில் இருந்து எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்களை வந்து அழகாக கோத்துருப்பாங்க. அந்த திருவிழாவை இன்றைக்கி நினச்சி பார்த்தீங்கன்னாலும் குறைஞ்சது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு 20 பேர், 15லேருந்து ஒரு 20 பேராவது அந்த திருவிழாவை செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். உண்மையிலுமே சொல்கிறேங்க, உங்களாலெல்லாம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நடந்த திருவிழா நிகழ்ச்சிகள் எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நம்ம வீட்டில் தூங்குறதுக்கு நெருக்கடியாக இருக்கும், பற்றாக்குறையாக இருக்கும். நம்ம போய் வெளியே போய் ஏதாவது அந்த ஜமுக்காலம் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருப்போம். எல்லோரும் ஒட்டுக்கா படுத்துகிட்ருப்போம். ஒரு மூவி போட்டுவிட்டாங்கன்னா அதை பார்த்துட்ருப்போம். அதுக்கப்புறம் எல்லோரும் ஜாயினாக இருக்குங்க. கன்க்ளூஷன் என்னென்னா எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்போம். நீங்கள் இன்றைக்கி குழந்தைகிட்ட போய் திருவிழான்னா என்னென்னு கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக அவங்களுக்கு அது என்னென்னே தெரியாது. ஏதோ சாமி கும்பிட்றாங்க, லீவு, டும் அடிப்பாங்க, எல்லோரும் ஜாலியாக இருக்கணும்னு. பட் திருவிழானா அது இல்லைங்க. திருவிழானா ரிலேஷன் எல்லாமே வீட்டுக்கு வர்றது, ஆளுக்கு ஒரு பலகாரம் செய்கிறது, வடை பாயசம் செஞ்சு சாப்பிட்றது, எல்லோரும் ஜாயினாக இருக்கிறது, கச்சமுச்சா கச்சமுச்சா கீச்சுன்னு ஒரு அழுகாட்சி குரல், ஒரு சின்ன சின்ன சண்டரவுகள், சச்சரிகள், பத்தலைங்கிறது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது, அதெல்லாம் ஒரு ஃபீலுங்க. அதெல்லாமே அந்த குழந்தைக்கு ஒரு அனுபவ கல்வியை கற்றுத்தரும். நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கிற நிகழ்வுகளையே பார்த்து பார்த்து அனுபவமாக அது வளருவாங்க. ஓ பெரியப்பா கோவப்படுவார், ஓ அத்தை அழுவாங்க, பாட்டி சிரிச்சிட்டே இருப்பாங்க, சித்தப்பா இதை கண்டுக்கவே மாட்டாருன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்குங்க. இந்த அனுபவ கல்வி எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. அதையாவது அதுக்காவது திருவிழாவை எல்லாத்தையும் கூப்பிட்டு வரவேற்பாங்க. பட் இன்னைக்கு திருவிழா அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலி தாங்க இருக்கும். ஒரு குடும்பத்தில் எடுத்துட்டிங்கன்னா முந்தைய தலைமுறை 4 குழந்தை 5 குழந்தைங்க இருந்த இடங்கள் போய் இன்றைக்கி 2 குழந்தைகள் 1 குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறோம். ஆனால் அந்த ஒருத்தர் நம்ம சொந்த அத்தா வீட்டுக்கு வரக்கோ, இல்லை சொந்த மாமா வீட்டுக்கு வரதோ, இல்லை சொந்த தாத்தா பாட்டி வீட்டுக்கு வரக்கோ அவ்வளோ ஹெசிடேட்டுங்க. என்ன ஹெசிடேட்னே தெரியல. திருவிழாவுக்கு வாங்கன்னு சொன்னோம்னா, இல்லை வந்துட்டு போனால் செலவாயிரும், இல்லை நீங்கள் ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கீங்க, இல்லை பணம் நிறையா செலவாகும், உங்களுக்கு அந்த செலவு இருக்குது இந்த செலவு இருக்குன்னு.
யாருக்கு தாங்க செலவில்லை? எத்தனை சம்பாரிச்சாலும் பத்தாது அப்படிங்கிற மாதிரி தாங்க இந்த உலகம். நான் என்ன கேட்குறேன்னா, எல்லாத்தையும் பார்த்து என்னைக்கு தான் நமக்கு போதும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்? போதும்னு சொல்லவே மாட்டோம். நமக்கு எவ்வளோ வந்தாலும் அது நம்ம பத்தலை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். சரிங்க, நான் விஷயத்துக்கு வரேன். இன்னைக்கு நம்மளை வந்து கூப்பிடல அப்படின்னு சொல்கிற ஒரு வழி இருக்குது பார்த்தீங்களா? என்னை ஒரு திருவிழாக்கு கூப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, என்னை வந்து யாருமே எதையும் மதித்து கூப்பிடல அப்படின்னு சொல்கிற வழி இருக்கு இல்லைங்க, அது ஒரு பெரிய வழிங்க. உங்களை யாராவது இந்த மாதிரி ஒரு திருவிழாக்கு மதித்து இன்னைக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, அவங்க வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அலசல் புலசல், ஒரு சங்கடங்கள், அதையெல்லாம் மீறி தான் இருந்தாலும் இவங்க வரட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தில் கூப்பிட்றாங்க. நீங்கள் தயவு செய்து சொல்கிறேங்க, போகிற இடத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்துச்சுன்னா அதை எதையும் காட்டாமல் போய் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பண்ணிவிட்டு, உங்களுக்கு அவங்களுடைய ஃபினான்ஷியலோ இல்லை நம்மளும் ஏதாவது ஒரு ஷேரிங் பண்ணிக்குவோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை அவங்களுக்கும் செலவு பண்ணிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லை, இது எங்கள் அத்தை வீடு, இது எங்கள் மாமா வீடு, இது எங்கள் தாத்தா பாட்டி வீடுன்னு உரிமையோடு இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த உரிமையை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு வாங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத சச்சரவுகள், சண்டைகள், நெகட்டிவ் எண்ணங்கள் இதெல்லாம் வேண்டாங்க. உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், முந்தி மாதிரி ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்த உறவுகள் எல்லாம் இன்றைக்கும் அதே மாதிரி சந்தோஷமான மனநிலையோடு தான் வராங்கன்னு சொல்லிட்டு ஏங்க வரதில்லை? என்ன காரணம் யோசிச்சிருக்கீங்களா? ஒன்று, இன்னைக்கு நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலைகளை வந்து அவங்களும் மனசில் எடுத்துக்கிறாங்க. வேண்டாம், நம்ம போய் அவங்களுக்கு தொந்தரவு பண்ண வேண்டாம், செலவு வைக்க வேண்டாம்னு. இது ஒரு நல்ல எண்ணம். ரெண்டாவதுங்க, நம்மக்கிட்ட இருந்தாலுமே கூட இவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணணுமா, செலவே பண்ண வேண்டாம் அப்படிங்கிற நம்மளுடைய ஒரு எண்ணங்க. அதை ரெண்டையும் ஓவர் கம் பண்ணணும்னா வீட்டில் இருக்கிற நம்ம பார்ட்னர், ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும், இங்கே பாருங்கள், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம எல்லாத்தையும் பண்ண போகிறோம். இந்த ஒரு 10,000 ஆகட்டும், இந்த ஒரு 20,000 ஆகட்டும், நமக்கு ஒரு பெரிய செலவு இல்லை, நம்ம சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் எல்லாரும் சேர்ந்துருக்கிற அந்த சந்தோஷத்தை எப்பயும் சம்பாதிக்க முடியாதுங்க அப்படின்னு ஆனால் கணவன் மனைவியிடமும் மனைவி வந்து கணவனிடமும் சொல்லணும். அதை சொல்லி அனலைஸ் பண்ணி எல்லாத்தையும் கூப்பிடணுங்க. யாரையும் ஒருத்தரை விட்டு வைக்காம எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும். இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது, நம்மளை ஒருத்தர் உறவினராக விருந்தினராக கூப்பிட்ருக்காங்க அப்படின்னீங்கன்னா, இருக்கு இல்லை, ஒருத்தர்கிட்ட நிறையா இருக்கும், ஒருத்தர்கிட்ட சுத்தமாகவுமே இருக்காது அப்படின்னீங்கன்னா, நீங்கள் போகிற இடத்துல முழு மனசோட உங்கள் சந்தோஷத்தை அனுபவிங்க. உங்களால் முடிஞ்ச சந்தோஷம் எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்கோங்க.
இன்னைத்த காலகட்டத்துக்கு வெறுங்கை வீசிட்டு போகாதீங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன் அங்கே பண்ணுங்கள். அந்த சந்தோஷம் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு கை தட்டுனா கண்டிப்பாக ஓசை கேட்காதுங்க. பல கைகள் தட்டி பாருங்கள், அந்த ஓசை நம்மளை எல்லாத்தையும் உற்சாகப்படுத்தி அடுத்த லெவலுக்கு கூப்பிட்டு போகுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பண்டிகைக்கு காசு தருவாங்க. தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா எல்லாம் வந்துச்சுன்னா 10 ரூபாய், 20 ரூபாய் அப்படின்னு ஒரு காசு தருவாங்க. அந்த காசை வாங்கி வைக்கிற சந்தோஷம் இன்றைக்கி நம்ம இளைய தலைமுறை குழந்தைகளுக்கு அதெல்லாம் அந்த வாய்ப்பே கிடைக்காதுங்க. அம்மா, அப்பா உங்களுக்கு எது வேணாலும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, பெரியப்பா, பெத்தி, ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு யார் கூடயும் சேர விடாமல் நம்மளே நம்ம குழந்தைகளை வச்சுக்கிறோம். கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த இது அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னீங்கன்னா நாளைக்கு நம்ம யார் கூடயும் சேர மாட்டோம். சிலரெல்லாம் சொல்லலாங்க, அப்படி ஒன்றும் யார் கூடயும் சேர வேண்டாம், அப்படி நான் செஞ்சு போட்டு எனக்கு என்ன நல்ல பேராக கிடைச்சி, எனக்கு அதில் ட்ரபிள் தானே, செஞ்சும் கெட்ட பேர் தானே வாங்குறேன், பரவாயில்ல, செஞ்சு கெட்ட பேர் வாங்கினதுக்கு நம்மளை கெட்ட பேர் வச்சது யார்? நம்ம நண்பர்கள் தானே, நம்ம உறவுகள் தானே, நம்ம சொந்தங்கள் தானே, நினச்சிட்டு போகட்டும். விட்டு கொடுத்தோர் கெட்டு போனதில்லைங்க, விட்டு கொடுத்தோர் கெட்டு போனதில்லை. சந்தோஷமாக இருப்போம். இந்த குறுகிய மனசு நமக்கு வேண்டாங்க. பியூட்டிஃபுல்லாக எல்லாத்து கூடயும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவோம். வாழ்க்கை ஒரு கொஞ்ச நாள் தாங்க. இவர் வாழ்ந்தார் அப்படிங்கிற மாதிரி இருக்கட்டுங்க. எல்லாத்துக்கும் எல்லாமே கொடுக்கறது இல்லைங்க. உறவுகள் இல்லாதவங்களுக்கு தான் அந்த உறவுடைய வலி தெரியும். அந்த உறவுகள் நம்மக்கிட்ட இருக்கும்போது அது இழந்துட வேணாங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு திருவிழா வருதா, ஒரு 2 நாள் லீவு போடுங்க, எல்லா உறவுகளையும் கூப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. ஒரு 10,000 20,000 செலவு பண்ணுவோம். இல்லை அப்படிங்கிறத விட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருவிழாக்களை வரவேற்போங்க. அது ஒரு நல்ல தருணங்களாக இருக்கும். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. இது என்னுடைய கருத்தாக இருந்துச்சுங்க, அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தாங்க நம்ம தலைமுறையே வரும். அதாவது முழுக்க முழுக்க சொல்கிறேங்க, நம்ம சந்தோஷமாக வரவேற்கும் போது தான் ஒரு திருவிழாவாகட்டும், குடும்பத்தோட மகிழ்ச்சியாகட்டும், அது பன்மடங்காகுங்க. இன்றைக்கி வேண்டாம், அவங்களுக்கு எதுக்கு செலவு, இங்கே போக வேண்டாம், அதை பண்ண வேண்டாம்னு சொல்லி நினைக்க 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 அப்படியே ஆட்கள் எல்லாமே சுருங்கிருச்சுங்க. அதனால தான் நான் சொன்னேன், இந்த டாப்பிக்கு உலகம் சுருங்கிருச்சா என்னன்னு தெரியல, இல்லை மனசு சுருங்கிருச்சா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசினேங்க.